Hello friends, late night order pay குறைப்பு, டிஎல் மாற்றம். லேட் நைட்டில் இதுக்கு முன்னாடி கிலோமீட்டருக்கு எவ்வளோ கொடுத்துட்டு இருந்தாங்க, நேற்றுக்கு கிலோமீட்டருக்கு எவ்வளோ கொடுத்தாங்க? ஓகேயா? ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா லேட் நைட் ஓடும்போது கிலோமீட்டருக்கு வந்து எட்டு ரூபா கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுவே பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு ஓடும்போது பார்த்தீங்கன்னா ஆறு ரூபா கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட கிலோமீட்டருக்கு ரெண்டு ரூபா குறைச்சிருக்காங்க. என்னதான் லேட் நைட் இன்சென்டிவ் வந்து நூற்றி நாற்பது ரூபா இருந்ததை நூற்றி அறுபது ரூபா மாற்றினா கூட அதில் எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நம்ம காசை நம்மக்கிட்டேருந்து எடுத்து நமக்கே வந்து கொடுக்குறாங்க இன்சென்டிவ் பேரில். ஆனால் அதனால் வந்து எந்த எந்த ஒரு எக்ஸ்ட்ரா ஏர்னிங்ஸும் கிடையாது. ஓகேங்களா? அதை புரிஞ்சுக்கோங்க. என்ன நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்கிறேன். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோமீட்டர் நம்ம வந்து பிக், அதாவது அஞ்சு கிலோமீட்டர் பிக்கப், எட்டு கிலோமீட்டர் மன்னிக்கணும், பத்து கிலோமீட்டர் ட்ராப் போகிறோம்னா பதினஞ்சு கிலோமீட்டர் மொத்தத்துக்கு இதுவே எட்டு ரூபா போட்டு கணக்கு பண்ணி போட்டோம்னா நமக்கு நூற்றி இருபது ரூபா கிடைக்கும். ஓகேங்களா? இதே வந்து நேற்றுக்கு ஆறு ரூபா கணக்கு பண்ணி ஓட்ட முச்சில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கிடைக்குதுன்னா தொண்ணூறுரூவா கிடைக்குது. எவ்வளோ கம்மி பண்ணுறாங்க? ஒரு இதில் வந்து முப்பது ரூபா குறைக்கிறாங்க. இந்த மாதிரி லேட் நைட்டில் எத்தனை ஆர்டர் உங்களுக்கு பிக்கப் கொடுப்பாங்க தெரியுமா? ஆறு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டரில் பிக்கப் போயிட்டு பிக்கப் பண்ணுற மாதிரி ஆர்டர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எப்படி ஒரு நாலு ஆர்டர் இல்லை அஞ்சு ஆர்டர் இந்த மாதிரி பார்க்க வைப்பாங்க. லாங் பிக்கப் கொடுத்து லாங் டெலிவரி பண்ண வைப்பாங்க. இப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இது நான் சொல்கிற மாதிரி உதாரணத்தை வச்சுக்கோங்களேன். ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வந்து பிக்கப்பு, ஒரு பத்து கிலோமீட்டர் ட்ராப் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். மொத்தம் பதினஞ்சு கிலோமீட்டர். பதினஞ்சு கிலோமீட்டருக்கு எட்டு ரூபா பண்ணால் எவ்வளோ கிடச்சிருக்குது? நூற்றி இருபது ரூபா கிடச்சிருக்கு. இதுவே ஆறு ரூபா நேற்றுக்கு பண்ண முடிச்சல பார்த்தீங்கன்னா எவ்வளோ கிடைக்குது? நூ தொண்ணூறுரூவா. அதுலேயே முப்பது ரூபா ஒரு ஆர்டருக்கு என்ன பண்ணுறாங்க, முப்பது ரூபா வந்து நம்ம ஏற்கனவே ஓட்டிகிட்டு இருந்த விட என்ன பண்ணுறாங்க, கம்மி பண்ணிட்டாங்க. அந்த முப்பது ரூபா அவங்க எடுத்தாங்கன்னா அஞ்சு ஆர்டர் நம்ம அப்படி பார்த்தோம்னா ஐமன் பதினஞ்சு நூற்றம்பது ரூபா பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து என்ன பண்ணுறது, அஞ்சு ஆர்டர் பார்க்க முடிச்சல அதை நமக்கு கொடுக்காங்களே இன்சென்டிவ், லேட் நைட் இன்சென்டிவ் கொடுக்காங்க பார்த்தீங்களா, அதில் சரி பண்ணிடுறாங்க. இன்சென்டிவ் ஒன்று கொடுக்காங்களே, அந்த இன்சென்டிவ்ல ஒரு பிரயோஜனம் கிடையாது. நமக்கு பிடிச்ச காசை அதில் கொடுக்காங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? இந்த லேட் நைட் வந்து உங்களுக்கு எவ்வளோ அவ்வளோ ஈஸியாக உங்களுக்கு அதாவது என்ன நினைக்கிறாங்க, டெலிவரி பார்ட்னர் வந்து ஈஸியாக வந்து டெலிவரி பண்ணிடுறாங்க லேட் நைட்டில் ஆர்டரை வந்து, எந்த ஒரு டிராஃபிக் கிடையாது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நினச்சி நினச்சிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. லேட் நைட்டில் வந்து நீங்கள் என்ன தான் நினச்சாலும் கிலோமீட்டருக்கு ஜொமோட்டோ பார்த்தீங்கன்னா ஒன் ஹவருக்கு எவ்வளோ கொடுப்பாங்க ஏர்னிங்ஸ்? நூறுரூவா, அதிகபட்சம் நூற்றி முப்பது ரூபா நூற்றி நாற்பது ரூபா. ஒரு கிக்ஸில் ஒன் ஹவரில் கொடுத்துட்டாங்கன்னா அடுத்த கிக்ஸில் அதை கரெக்ட் பண்ணி நூறுரூவாக்கு கொண்டு வந்துருவாங்க. மறுபடியும் எக்ஸ்ட்ராலாம் போகாது. இந்த மாதிரி தான் கொடுக்குறாங்க. இதில் இது நீங்கள் உங்களுக்கே தெரியும் எவ்வளோ கிலோமீட்டர் நம்ம ஒன் ஹவருக்கு எவ்வளோ ஏர்னிங்ஸ் கொடுப்போம் டெலிவரி பார்ட்னருக்குன்ட்டு. அப்புறம் எப்படி இதுலேயும் வந்து கம்மி பண்ணி கிலோமீட்டருக்கு ஆறு ரூபா கொண்டு போனீங்கன்னு தெரியல. ஓகேங்களா? இதனால் வந்து யார் உங்களுக்கு ஓட்ட மாட்டா பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு கம்ப்ளைண்ட் போச்சு, நாலு டு அஞ்சு, அஞ்சு டு ஆறு வந்து நிறைய டெலிவரி பார்ட்னர் ஓட்டாமல் போட்டாங்க. அது காரணம் இப்படி தான் ஆறு ரூபா இருந்துச்சு கிலோமீட்டருக்கு ஓட்டிகிட்டு இருந்தாங்க. அதனால் யாருமே ஓட்டுறதில்ல, ஆர்டர் எடுக்காமல் கிடந்ததுனால மறுபடியும் என்ன பண்ணிட்டாங்க, மல்டிப்ளேயர் அப்படின்னு ஒன்று ஆட் பண்ணாங்க. உங்களுக்கு முப்பது பர்சன்டேஜ் கொடுக்குறோம், நாற்பது பர்சன்டேஜ் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி நாற்பது பர்சன்டேஜ் ஆரம்பித்து அப்படி நாற்பது பர்சன்டேஜ் கொடுக்காம பட்சத்தில் தான் ஒரு ஒம்பது ரூபா அந்த மாதிரி ஆட் ஆகும் கிலோமீட்டருக்கு. அந்த மல்டிப்ளேயர் ஆட்னா தான் என்ன ஆகும், ஆட் ஆகும். அப்படி கொடுத்து டெலிவரி பார்ட்னர் ஓட்ட வச்சுட்டு இருந்தீங்க. இப்போ அது ஓரளவுக்கு இப்போ சரியாகி ஓடிக்கிட்டு இருக்குது. ஏன்னா அந்த டைம் ஓட்ட மாட்டாங்க, நாலு மணி அப்படிங்கிறது எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு தூங்க போயிடுவாங்க. ஏன்னா உங்களுக்கு நாலு மணிக்கு பார்த்தீங்கன்னா ஆஃபரே முடிஞ்சு போயிடும். என்ன ஆஃபர், அதாவது அந்த ஆர்டர் டார்கெட் பார்ப்பாங்கல்ல, ஒரு நாளைக்கு டெய்லி இன்சென்டிவ் ஆர்டர் டார்கெட், அவங்களுக்கு அந்த டைம் முடிஞ்சு போயிடும். அதனால் என்ன பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் ஓட்ட மாட்டாங்க.
எல்லோரும் ஆஃப் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதனால் வந்து அந்த ஆஃபரை கொடுத்து ஓட்ட வச்சாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதுவே வந்து இப்போ என்ன பண்ணிட்டாங்க, பதினோரு மணிக்கு அப்புறம் இப்படி அமௌண்ட் குறைச்சாங்கன்னா ஒரு அஞ்சு மணி நேரம் எடுத்து ஓட்டு, அஞ்சு மணி நேரம் ஆறு ரூபா போட்டு ஓட்டுனீங்கன்னா நீங்கள் பகலில் கஷ்டப்பட்டு ஓட்டின அமௌண்ட் ஏர்னிங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டு ஓட்டம்ச்சுல அது சரியாகவே போயிடும். ஓகேங்களா? எக்ஸ்ட்ராலாம் ஏர்னிங்ஸ் கையில் கைக்கு வராது. அதில் வந்து நம்ம சம்பாதிச்சு ஜொமேட்டோ கொடுத்துடலாம். ஓகேங்களா? அந்த ஜொமேட்டோ கொடுக்குற அந்த காசை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கே ஆஃபராக வந்து மறுபடியும் போடுவாங்க. உங்களுக்கு இல்லை, ஆமாம் நீங்கள் தானே டே டைம் ஓட்டுவாங்கல்ல, பண்டிகை டைம் அந்த டைம்லாம் ஆஃபர் கொடுக்குறாங்கல்ல, அந்த டைம் ஓட்டுறவங்க தப்பிச்சாங்க. ஓட்டாதவங்க பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டு. ஏன்னா அந்த ஆஃபரை தான் இந்த மாதிரி காசை எடுத்து தான் என்ன பண்ணுறாங்க, ஆஃபராக கொடுக்குறாங்க. எக்ஸ்ட்ராலாம் அவங்க கை காசு போட்டுல எதுவும் ஆஃபராக கொடுக்க போகிறதில்ல. நம்மகிட்ட இருந்து பிடுங்கி நம்ம ஓட்டுற காசையே கிலோமீட்டர் காசு கம்மி பண்ணி எல்லாமே எடுத்து சேர்த்து வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, நமக்கே தராங்க. அது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்போ மட்டும் இல்லை, எப்போவுமே அப்படி தான் கொடுத்துட்ருக்காங்க. ஓகேங்களா? பேருக்கு தான் என்னது நாங்கள் இவ்வளோ மல்டிப்ளேயர் எக்ஸ்ட்ரா கொடுக்குறோம், இன்சென்டிவ் கொடுக்குறோம், நீங்கள் வீக்கெண்ட் கொண்டாட்டம் போடுறோம் அப்படின்ட்டு எல்லாத்தையும் ஈவன் இந்த வாரத்தை எல்லாமே சரி பண்ணி தான் கொடுப்பாங்க. தவிர ஒரு டெலிவரி ஓட்டம்ஸில் எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரா வரவே வராது. எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க இன்றைக்கி அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சி ஓட்டினோம்னா அன்றைக்கி ஆர்டர் உங்களுக்கு வரவே வராது. அன்றைக்கி உங்களை ஃபுல்லாக இருக்க வச்சு ஓட்ட வைப்பாங்க. நீங்கள் ஆர்டர் டார்கெட் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு காலையில் ஆரம்பிச்சிங்கன்னா நைட்டு பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் ஓட்டினா தான் அந்த ஆர்டர் டார்கெட்டை கம்ப்ளீட் பண்ண முடியும். ஓகேங்களா? இதுதான் உண்மை. இப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா லேட் நைட் இவங்க வந்து ஓட்ட வேண்டாம்னு நினைக்கிறேன்னு நினைக்கிறேன். அதாவது ஏற்கனவே ஓட்டிகிட்டு இருக்காங்கல்ல, ஆர்டர் டார்கெட்காக ஓட்டிக்கிட்டு இருப்பாங்க டெலிவரி பார்ட்னர்ஸ். அந்த டெலிவரி பார்ட்னர்ஸும் வந்து என்ன பண்ணுறாங்க, என்ன பண்ண ஓட்டிகிட்டு இருக்காங்கல்ல, அவங்களையும் ஓட்ட விட வேண்டாம், எதுக்கு லேட் நைட் ஓட்டுறாங்க, பேசாமல் ஆஃப் பண்ணிட்டு போயிருங்க, பன்னெண்டு மணிக்கு அப்புறம் ஆஃப் பண்ணிட்டு போயிருங்க அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஆர்டர் பே வந்து குறைச்சி வச்சுருக்காங்க. ஆறு ரூபா ஆறு ரூபா கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாருக்குமே கட்டுப்படி ஆகாது லேட் நைட்டில். ஏன்னா இவங்க கொடுக்குற பிக்கப்பும் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே இருக்காது. எல்லாமே பார்த்தீங்கன்னா பிக்கப் பார்த்தீங்கன்னா ஆறு கிலோமீட்டர், அஞ்சு கிலோமீட்டர், நாலு கிலோமீட்டரு, ட்ராப்பும் அதுக்கு ஈவனாக இருக்கும். நாலு கிலோமீட்டர் பிக்கப்னா நாலு கிலோமீட்டர் ட்ராப்பு அப்படின்னு தான் இருக்கும். ஆனால் அதுக்கு மேலேயும் ட்ராப் இருக்கும். எப்படி கொடுக்கும்போது வந்து எந்த லாபம் இருக்குது? ஒரு லாபம் கிடையாது. ஒன்று பிக்கப் நீங்கள் பக்கத்தில் கொடுத்து ட்ராப் லாங்கில் கொடுத்தா ஓகே. ஆனால் பிக்கப் உங்களால் பக்கத்தில் கொடுக்க முடியாது. ஏன்னா அத்தனை கடையும் ஓப்பன் லைட் இருக்காது, ஒரு சில கடைகள் தான் இருக்கும். அப்போ பிக்கப் லாங்காக தான் கொடுக்குற மாதிரி இருக்கும், ட்ராப்பு அதுக்கு மாதிரி லாங்காக தான் கொடுக்குறீங்க. அதனால் என்ன, லேட் நைட் ஓட்டுறவங்களுக்கு ஏற்கனவே இருந்த ரெண்டு ரூபாயும் தூக்கி குறைச்சி விட்டதுனால பெரிய என்னது சொல்கிறது பாதிப்பு தான். எனக்கு தெரிஞ்சு இனி இதையே கண்டினியூஸ் பண்ணாங்கன்னா, இந்த வாரம் கண்டினியூஸ் பண்ணாங்கன்னா அடுத்த வாரம் ஓட்டுறவங்க ஓட்ட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் லேட் நைட்டு. நானே சொல்கிறேனே, நான் கூட லேட் நைட்டு ஓட்ட மாட்டேன். நானே கூட பேசாமல் டின்னர் பீக் ஓட்டிக்கலான்னு தான் இருக்கேன். அடுத்த வாரம் வந்து இந்த மாதிரி இந்த வாரம் முடிஞ்சு அடுத்த வாரமும் வந்து இதாகிடுச்சுன்னா கம்மன் டின்னர் பீக் மட்டும் ஓட்டிட்டு ஒரு எழுநூறுவா நைட்டு பன்னெண்டு மணிக்கு எடுத்துகிட்டு ஆஃப் பண்ணிட்டு விட்டுடலாம்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதாவது இவங்களுக்குலாம் ஓட்டுறதுக்கு ஆள் இல்லாமல் இருந்தால் தாங்க இவங்களாம் சரி போடுவாங்க. ஏன்னா ஓகேங்களா, இப்போ லேட் நைட்டும் வந்து ஓட்டுறாங்கல்ல, ஒரு சில டெலிவரி பார்ட்னர் ஓட்டுவாங்க. வேறு என்ன பண்ணுறது, கிடைக்கிற காசை எடுத்துக்கலாம்னு சொல்லி ஓட்டுவாங்க. என்ன பண்ணி இப்போ நினைக்கிறாங்கன்னா அதையும் ஓட்டக்கூடாது, நிறுத்த வைக்கணும் அப்படின்னு முடி முடிவு பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம். ஒரு நாள் வந்து முடிவை நம்ம எதிர்பார்க்க முடியாது. இதுவே இந்த வாரம் ஃபுல்லாக வந்து இப்படியே பண்ணாங்கன்னா முடிவை வந்து சேஞ்ச் பண்ணலாம். ஓகேங்களா, வெயிட் பண்ணுங்கள். எல்லாமே வந்து மா நடக்கிறதெல்லாம் நன்மைக்கே. ஸோ என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். யாருக்கு நல்லது, அவங்களுக்கு நல்லதா நமக்கு நல்லதா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம் லேட் நைட் டெலிவரியில்.
ஏன்னா அவ்வளோ கஷ்டம் இருக்குது லேட் நைட்டில் வந்து சும்மாலாம் ஃப்ரீயாக வந்து டெலிவரி பண்ண போகிறதுல யாரும் வந்து மெயின் ரோட்டில் தான் எல்லாருமே வந்து வண்டியில் போயிட்டு இருக்குமே தவிர ஒவ்வொரு தெருக்கள்லையும் போய் ஒரு டெலிவரி பார்ட்னர் ஒரு கஸ்டமர் டெலிவரி பண்ண முடிச்சல டெலிவரி போய் பண்ண முடிச்சல பார்த்தீங்கன்னா சும்மா தனியாக தான் போவார் அந்த இருட்டுக்குள்ளே. இதை தெ இது இது வந்து எத்தனை பேருக்கு தெரியும்னா இந்த ஓட்டுற டெலிவரி பார்ட்னர் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இதையே வந்து அந்த ஜோனில் உள்ள டிஎலுக்கு தெரியாதா கேட்டிங்கன்னா சத்தியமாக அவங்களாம் யோசிச்சு கூட பார்த்துருக்க மாட்டாங்க. அவங்க என்ன போய் டெலிவரியாக பண்ண போகிறாங்க ஒவ்வொரு நாளும் லேட் நைட்டை போயிட்டு அவங்க அவங்க பாட்டுக்கு ஏழு மணிக்கு அப்புறம் ஆஃப் பண்ணிட்டு கம்முன்னு தூங்க போகிறாங்க. இத்தனையும் சந்திச்சு சந்திக்கிறது யார்? டெலிவரி பார்ட்னர் தான். கஸ்டமர் சப்போர்ட் கூட லைவ் ஆர்டர் சப்போர்ட் கூட பெரிய லெவலில் கிடைக்காது. ஒரு கஸ்டமர் ஃபோன் எடுக்கலனா கூட என்ன பண்ணணும்னா அந்த இடத்துல பதினஞ்சு நிமிஷம் இல்லை இருபது நிமிஷம் என்ன பண்ணணும், ஆமாம் பதினஞ்சு நிமிஷம் என்ன பண்ணணும் வெயிட் பண்ணணும். அந்த இடத்துல எங்கே என்ன எப்படி சுச்சுவேஷன் இருக்குமோ கணக்கு அதில் அந்த இடத்துல என்ன பண்ணணும் காற்று கிடக்கணும். அதுக்கப்புறம் அந்த ஆர்டர் கேன்சலே பண்ணி கொடுப்பாங்க, இல்லைன்னா ரிட்டன் ஆர்டர் போடுவாங்க. இவ்வளோ பிரச்சனை சந்திக்கிறோம். இவங்களுக்கு லேட் நைட் வந்து அவ்வளோ அவங்களை அவ்வளோ ஈஸியாக போயிடுச்சு. அதனால் ஆர்டர் போய் என்ன பண்ணுறீங்க, குறைச்சிருக்கீங்க. ஓகேங்களா? சரி ரைட்டு, வேறு ஒன்றும் கிடையாது. இந்த பிரச்சனையை வந்து நம்ம எப்படினாலும் பேசலாம். ஓகேங்களா? ஸோ அந்தளவு கிடையாது. ஒரு நாள் முடிவை வந்து நம்ம உறு உறுதியாகவும் சொல்ல முடியாது. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஆர்டர் பே வந்து இன்க்ரீஸ் பண்ணுறாங்களா, மறுபடியும் பழைய ஆர்டர் பே கொடுக்குறாங்களா இல்லையா அப்படிங்கிறத பார்த்துடலாம். இன்றைக்கி நாளைக்கு வெயிட் பண்ணி பார்த்துடலாம். ஓகேங்களா? இந்த வாரம் முடிகிறக்குள்ளே மாற்றிருந்தாங்கன்னா பிரச்சனை கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஓகேயா? எல்லோரும் ஓட்டுவாங்க, இல்லைன்னா ஓட்டுறதை அப்படியே சேஞ்ச் பண்ணுவாங்க, அவ்வளோதான். லேட் நைட்டை ஸ்டாப் பண்ணுவாங்க. ஓகே நண்பா, மீண்டும் நாளை சந்திப்போம் மற்றும் ஒரு வீடியோவில். பாய்.